அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சமீபத்துல தமிழக அரசு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறந்த, அதாவது அழிந்து வருகிற ஒழிந்து வருகிற நாட்டுப்புற பாடல்களை, இசை கலைஞர்களை, சிறந்த கலைஞர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு கலைமாமணி விருது வழங்குவது வழக்கம். அந்த விருதினை திராவிட மாடல் அரசு இந்த முறையும் கொடுத்திருக்கு. இதுலதான் சில சிக்கல்களும் இருக்கு. அதாவது திராவிட மாடல் அரசு என்பது பெரியாரின் கொள்கையை, அண்ணாவின் கொள்கையை, கலைஞரின் கொள்கையை முன்னிறுத்தி நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி செய்கிறோம் அப்படி என்று நம்முடைய அரசு, இந்த அரசு சொல்லி வருகிறது. இப்போ இந்த கலைமாமணி விருது யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது KKC Balu அப்படி என்கிற ஒரு நபர். இவர் யார் என்றால் வள்ளி கும்மி என்கிற அந்த நாட்டுப்புற கலையை மீட்டெடுப்பு செய்கிற, வளர்க்க அடுத்த தலைமுறைக்கு கடத்த நினைக்கிற ஒரு கலைஞர். இது நம்ம சாதாரணமாக பார்த்தா அப்படிதான் மேம்போக்காக தெரியும். ஆனால் இவர் மூலம் ஏற்பட்ட சர்ச்சைகள், சலசலப்புகள், விவாதங்கள் நிறைய. இவர் நாட்டுப்புற கலையை வளர்த்தார், வள்ளி கும்மி அப்படின்ற இந்த கலையை வளர்த்துட்டாரு அப்படி என்பதற்காக தமிழக அரசு அவருக்கு கலைமாமணி விருது கொடுத்திருக்கிறது. கலைமாமணி விருது இவருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதால் அடுத்ததாக இந்த கவினை ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித்துக்கும் யுவராஜுக்கும் இந்த கலைமாமணி விருது கொடுக்கப்படுமா அப்படி என்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வருது. ஏன் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன்னா, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் அரசு அப்படி என்று உங்களுக்காக குரல் கொடுக்கிற, உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிற அவர்களுடைய மூஞ்சியில் திராவிட மாடல் அரசு திராவகத்தை வீசி இருக்கிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். KKC Balu அவர்களுக்கு இந்த வள்ளி கும்மி அந்த கலையை வளர்த்தெடுப்பதற்காக கலைமாமணி விருது கொடுக்கப்பட்டது, அதற்காக எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவர் செய்த விஷயம் அவருடைய மனநிலை. அவர் அந்த வள்ளி கும்மி கலையை கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படி என்கிற ஒரு அந்த கலையை ஆயுதமாக பயன்படுத்தி அவர்களுடைய சாதிய பெண்கள், அதாவது அவர்களுடைய பெண்களிடத்தில் அதாவது சத்தியம் வாங்குறார். சத்தியம் சத்தியமே, சின்னமலை சத்தியமே, அதாவது கவுண்டர் வீட்டு பெண்கள் கவுண்டர் வீட்டு பிள்ளைகளை கட்டி முடிப்போமே. இதுல எந்த தப்பும் இல்லை, இது அவர்களுக்கான உரிமை, அதை அவங்க பேசிட்டு போறாங்க. இதை எங்க பேசி இருக்கணும்னா, அவர்கள் பொதுவெளியில் பேசாமல் தனிப்பட்ட முறையில் பேசியிருக்க வேண்டும். ஒரு வீட்டுக்குள்ள உட்காந்து 4 பேர் பேசினா அது பொது பிரச்சனையாக மாறாது. ஆனா அதையே காணொலியாக்கி அதை வைரலாக்கி அதை சமூகத்தில் ஒரு பேசுபொருளாக மாற்றும் போது அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஆமாம் நான் சாதி வெறியன் தான், சாதி வெறியோடு தான் நான் இருக்கிறேன் அப்படி என்று ஒப்புதல் வாக்கு மூலமே KKC Balu அவர்கள் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இந்த திராவிட மாடல் அரசு இப்படி ஒரு விருதை, கலைமாமணி விருதை கொடுத்தால் இது சாதியை ஊக்குவிக்கிற செயலாக அல்லவா இது இருக்கும் அப்படி என்பதுதான் நம்முடைய கேள்வி.
திராவிட மாடல் ஆட்சியில் இது தேவையா? அடுத்ததாக கவினுக்கு சிறப்பாக மிளகாய் பொடி தூவி வெட்டினப்பா, அதுக்காக உனக்கு கலைமாமணி விருது. அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நட்பாக பழகினாலே அது மாற்று சாதி ஆணாக இருந்தால் நாங்கள் வெட்டுவோம் என்ற சாதி வெறியோடு ஆணவ படுகொலை செய்த யுவராஜுக்கும் கலைமாமணி விருதா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது இல்லையா? இந்த கலைமாமணி விருது என்பது சமூக சீர்திருத்தத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய அழிந்து வரும் பாரம்பரிய கலையை வளர்க்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விருது. அந்த விருதை கொண்டு போய் இவருக்கு கொடுத்திருக்கிறது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். ஒருவேளை முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு இது போகலையா? இதை தேர்ந்தெடுத்தவர்கள் எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுத்தார்கள்? இதையெல்லாம் திராவிட அரசு அதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற முதல்வர் அவர்கள் தயவு கூர்ந்து அதை நீங்கள் வந்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் திராவிட மாடல் ஆட்சி அப்படி என்பது சொல்வது அது ஒருபோதும் மக்களிடத்தில் எடுபடாமல் போய்விடும். திராவிட மாடல் ஆட்சிக்காக குரல் கொடுக்கிற, அதை உயர்த்தி பிடிக்கிற அவர்கள் மூஞ்சியில் திராவகம் வீசியது போலதான் இந்த நிகழ்வு இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, கலைமாமணி விருது KKC Balu அவர்களுக்கு எப்படி கொடுக்கப்பட்டதோ அதே போல சமூக நீதியை பேசுகிற, சாதி ஒழிப்பை பேசுகிற, பெரியாரிய கருத்தியலை பேசுகிற, மேடை நாடகங்கள் மூலம் இவற்றையெல்லாம் பரப்புகிற ஒரு நபருக்கும் இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. இது எப்படி இருக்குன்னா, இந்த வடிவேல் ஒரு படத்துல ஒரு காமெடி இருக்கும். முத்துக்கால வருவாப்புல, வரும்போது வடிவேல் கேட்பார், என்னடா ஓட்டு போட்டியான்னு. சத்தியமா போட்டேன்னு. டேய் சரியா சொல்றா, ஓட்ட போட்டியான்னு கேட்பார். ஆமானே சத்தியமா ஓட்டு போட்டனேன்னு. என்னடா ஓட்ட போட்டேன்னா அப்புறமா எடுத்து காட்டுவாரு, நீங்க கொடுத்த 500க்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, அவங்க கொடுத்த ஒரு 500க்கு தென்னை மரத்துல ஒரு குத்து அப்படின்னு ரெண்டு குத்து குத்தி இருப்பார். அந்த ரெண்டு குத்து மாதிரி இது ஆயிடக்கூடாது. வாக்கரசியலுக்காக KC பாலுக்கு ஒரு விருது, சமூக நீதி ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்பதற்காக இவருக்கு ஒரு விருது, ஆக ரெண்டு விருது, ரெண்டும் சமமா போச்சு. நீங்க இதை பெருசுபடுத்தக் கூடாது அப்படி என்று தயவு செய்து திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் நினைக்க கூடாது. உங்களுக்காக குரல் கொடுக்கிற, அதாவது ஏன் அடுத்தவங்கன்னு சொல்றது, எங்களுடைய குரல் வலையை நீங்கள் நெரிக்காதீர்கள். நீங்க நல்லவர்களாக இருங்கள், கெட்டவர்களாக இருங்கள், அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் உங்களை நம்பி உங்களிடம் ஆட்சியை கொடுத்த மக்களுக்கு உண்மையாக இருங்கள் அப்படி என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த கலைமாமணி விருது என்பது ஏதோ சாதாரண விஷயம் அப்படின்னு அரசு கடந்து போகாமல் இதில் இருக்கிற சிக்கல்களை தற்போது இணையதளத்தில் ஏற்படுத்தியிருக்கிற அதிர்வலைகளை திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அரசு தயவு கூர்ந்து இதை பரிசீலனை செய்ய வேண்டும். இதுபோல் எதிர்காலத்தில் நடக்காமல் நீங்கள் தடுத்து தற்காத்துக் கொள்ள வேண்டும். அதாவது ஒரு வயதான மூதாட்டி, பட்டியலின மக்கள், அந்த குழந்தைகள் படிக்க போகிற அந்த பொது வழியில் போகக்கூடாது என்று தடுத்து நிறுத்துகிறார்கள். அந்த இடத்துல சில இளைஞர்கள் அதை வந்து அந்த குழந்தைகளை கூட்டு போயிட்டு பொது வழியில நடந்து போங்க அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடம் அனுப்புறாங்க. திரும்ப வரும்போது அந்த பாட்டி பிரச்சனை பண்றாங்க. அப்போ பெண்கள் அந்த இடத்துல போய் நின்று வாக்குவாதம் ஆகுது. அந்த இடத்துல பிரச்சனை இல்லாம அந்த குழந்தைகள் போய் வராங்க. அதாவது பிரச்சனையோடு பெரிய கலவரம் இல்லாமல் போயிட்டு வராங்க. இந்த வீடியோ மிகப்பெரிய பரவலா போயிட்டு இருக்கு. ஆனால் அரசு என்ன செய்யுது அப்படின்ற கேள்வியும் நமக்குள்ள இருக்கு. அரசு செய்கிற நல்ல விஷயங்களை தமிழ்நாடில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, அதாவது சமூக நீதிக்கு, மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் செய்திருக்கிற அந்த நல்ல விஷயங்கள் இவை எல்லாம் இந்த விஷயத்தால அடிபட்டு போய்விடும் அப்படி என்பதுதான். அப்படி என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம இந்த கருத்தை பதிவு செய்யறோம். அண்ணன் திருமா அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து திமுகவோடு கூட்டணியில் இருப்பதற்கு காரணம் சமூக நீதியை பேசுதுன்னு சொல்றாங்க இல்லையா? அவருடைய நம்பிக்கையை நீங்கள் கெடுத்து விடாதீர்கள். நீங்கள் தொடர்ச்சியாக இப்படியே செய்து வந்தால் நாங்க வந்து அரசியல் தான் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை, சாதிய வாக்குகளும் எங்களுக்கு தேவை அப்படின்னு நினைச்சா ஆணவ படுகொலைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இந்த KKC Balu போன்றவர்களுக்கு நீங்க கலைமாமணி விருது கொடுத்தா அதை பார்க்கிற இளைய சமூகம் என்ன நினைக்கும்னா, சாதியை நம்ம உயர்த்தி பிடிச்சாலும் சாதியை பத்தி நம்ம பெருமையா பேசினாலும் அரசு நமக்கு விருது கொடுக்கும் போல, அப்ப பேசினா செய்தாலே கொடுக்கிற விருது வெட்டினா கொடுக்க மாட்டாங்களா அப்படி என்கிற ஒரு பிற்போக்குத்தனமாக சிந்தனையை அவர்களிடத்துல வளர்க்கும். இதுக்கு திராவிட மாடல் ஆட்சி காரணமாக மூலக்கூறாக இருந்துவிடக் கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நோக்கம், கொள்கை என்பது சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவு, அவருடைய கோட்பாடு, சிந்தனை என்பது கல்வி மட்டுமே உன்னை உயர்த்தும், நீ படிச்சு அதிகாரத்துக்கு போ அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த வகையில் திராவிட மாடல் அரசு இந்த இளைஞர்களுக்கு ஆரம்ப காலத்தில் இருந்து அரசு கல்லூரியில் வரை அவர்கள் கொடுக்கிற அந்த உதவித்தொகை, அந்த காலை உணவு திட்டம், அந்த குழந்தைகளை படிப்பதற்கு ஊக்குவிப்பதற்காக அவர்கள் எடுக்கிற நடவடிக்கைகள் இவையெல்லாம் பாராட்டுக்கு உரியதாக இருந்தாலும் இவை அரசு ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்கிவிடும். இளைய சமூகம் படிக்க வேண்டும், படிப்பில் மேல் மேல வளரணும், அதிகாரத்தை போய் அடையணும், அதற்கு இந்த திராவிட மாடல் அரசு இவ்வளவு நல்ல விஷயங்களை செய்யுது அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம பேசினாலும், இன்னொரு பக்கம் இந்த சாதி பெருமை பேசுகிற, இந்த சாதியை முன்னிறுத்தி அரசியல் செய்கிற இவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு கலைமாமணி விருது கொடுத்து எல்லாவற்றையும் சரிசமப்படுத்தி ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த ஒரு விதமான அரசியல் ராஜதந்திரம் என்பது மக்களிடத்தில் எடுபடாது. மக்கள் ரொம்ப சீக்கிரமா புரிஞ்சுப்பாங்க. திராவிட மாடல் ஆட்சி என்பது ரொம்ப நேர்மையான ஆட்சி, தந்தை பெரியாரின் வழியில் நடக்கிற ஆட்சி, அம்பேத்கரின் சித்தாந்தத்தை உள்வாங்கி நீங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீங்கள் இந்த கலைமாமணி விருது கொடுத்திருப்பது என்பது பல கேள்விகளை, அதாவது சாதி பெருமை பேசினா கலைமாமணி விருதே கிடைக்குமா அப்படி என்கிற அந்த கேள்வியும், அடுத்ததாக ஆணவ படுகொலை செய்யப்படுபவர்களுக்கும் கலைமாமணி விருது கொடுக்கப்படுமா என்கிற கேள்வியும் நமக்குள்ள வருது. இது மிகப்பெரிய அச்சம், சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற அச்சம். இந்த அச்சத்தை அரசு போக்க வேண்டும். ஒருவேளை முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு தெரியாமல் இந்த கலை தேர்ந்தெடுக்கிற குழு தவறு செய்திருந்தால் இனி எதிர்காலத்தில் இதுபோல் நடக்காமல் நீங்க தான் பார்த்துக்கணும். அப்படி இல்லை என்றால் மக்களுடைய எழுச்சி வேறு மாதிரியாக இருக்கும். அது உங்களுடைய அரசுக்கு நல்லதாக இருக்காது. உங்களுக்கு தோள் கொடுத்து உங்களுக்காக களத்தில் இறங்கி போராட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய உழைப்பையும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த ஒற்றை கருப்பு சிவப்பு கொடிக்காக, கொள்கைக்காக அறிஞர் அண்ணா, பெரியார், கலைஞர் இவர்களுக்காக உங்களுக்காக களத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிற, வாக்குகளை அறுவடை செய்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற அவர்களை ஒருபோதும் ஏமாற்றி விடாதீர்கள் என்றும் இந்த நேரத்தில் அரசுக்கு தாழ்மையான ஒரு வேண்டுகோளாகவே இதை வைக்கிறேன். திராவிட மாடல் ஆட்சியை பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் மூஞ்சியெல்லாம் இந்த KKC பாலுக்கு இந்த கலைமாமணி விருது கொடுத்து சாதி வெறியை தூண்டுகிற, சாதி மனப்பான்மையை உண்டாக்குகிற இந்த நபருக்கு கலைமாமணி விருது கொடுத்ததால் அவர்கள் மூஞ்சியில், அதாவது திராவிடத்தை ஆதரித்து பேசுகிறவர்கள் மூஞ்சியில் திராவிடமே அள்ளி வீசி விட்டதோ அப்படி என்கிற ஒரு கேள்விக்குறிதான் இங்கே மிஞ்சி நிற்கிறது. அரசு பார்த்து இனிமேலாவது, ஏன்னா தேர்தல் ரொம்ப நெருக்கத்துல இருக்கு, நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பாதகமாக போய் முடிகிற அளவுக்கு சில சதி வேலைகள் செய்யக்கூடிய அரசு அதிகாரிகளே உள்ள இருக்கலாம். ஆக நீங்கள் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். விருது கொடுக்கறதுக்கு ஒரு சரியான ஆள் அங்க இல்லை. இந்த களத்தில் போராடுகிற எத்தனையோ கலைஞர்கள் இருக்கிறார்கள், சமூக நீதியை பேசுகிற கலைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து நீங்கள் கொடுத்திருக்கலாம், இன்னும் பெருமை அடைந்திருக்கலாம். நீங்கள் KKC பாலுக்கு அந்த விருதை கொடுத்ததின் மூலம் கலைமாமணி விருதுக்கே களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படி என்பதை கூறி, புரட்சியாளர் அம்பேத்கரின் சித்தாந்தத்தையும் தந்தை பெரியாரின் கருத்தியலையும் உள்வாங்கி வளர்ச்சி அடைந்து வருகிற இந்த தமிழ் மண்ணில் ஒருபோதும் நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது. அவர்களுக்கு விழிப்புணர்வு ரொம்ப அதிகம் என்பதை குறிப்பாக இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.